என் தங்கப்பிள்ளையே, தை மாதத்தின் இரண்டாவது நாளான இந்த மாட்டுப் பொங்கலின் பொன்னான புதன்கிழமையின் விடியலில் இந்த வராகி உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். நானாக உன்னை தேடி வரும் பொழுது நீ என்னை அவமதித்து விடக்கூடாது என்பதைத்தான் அம்மா மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிவிட்டு, இந்த நல்ல நாளில் மனிதனுக்கு பால் கொடுத்து, உழவனுக்கு தோள் கொடுத்து, மனித இனத்திற்கு தன்னையே கொடுத்து மாண்டு போகும் இந்த மாட்டிற்கு நன்றியை தெரிவிக்க வேண்டிய நாள் அல்லவா? இந்த நாளில் நிச்சயமாக என் குழந்தை நீ இந்த மாடுகளுக்கு நன்றியை தெரிவிக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்கான வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் உன்னை அறியாமலேயே மறைந்து கிடக்கும். ஒரு சிலரினுடைய உண்மையான முகம் உனக்கு தெரியாமலேயே போயிருக்கும். காலம் முழுவதும் இதுதான் உண்மை என்று நம்பி நீயும் அவர்களோடு பழகி கொண்டிருப்பாய். ஆனால் எல்லாமும் எல்லா நேரமும் இப்படியே இருந்துவிட முடியாதல்லவா? என்றாவது ஒரு நாள் அது வெளிப்படத்தானே வேண்டும். என்றாவது ஒரு நாள் அது என்னவென்று தெரியத்தானே வேண்டும். அப்படி தெரியும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கென கொடுக்க நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் கொடுத்து இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இருந்து உன்னை நிச்சயமாக விலக்கி வைத்துவிடும். அவர்கள் என்ன உன்னை விட்டு விலகிச் செல்வது? நீ அவர்களை விட்டு விலகிச் சென்று நல்ல வாழ்க்கையை வாழ்வாய். ஒரு நல்ல நாள் என்றால் கூட வேண்டும் என்றே உன் மனதை நோகடிப்பவர்களும் எந்த ஒரு நாளிலும் சந்தோஷத்தை அனுபவிக்காமல் வேதனையோடு நிற்பதும் அல்ல வாழ்க்கை. என் பிள்ளையை, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீ மாற்றிவிட வேண்டும். இப்படித்தான் என்று நீயும் அதற்கு ஏற்றது போல கண்ணீர் வடித்து கொண்டும் ஓரிடத்தில் அழுது கொண்டும் இருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை இப்படியே இருக்க வைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கடினமான பாதைகள்தான் அழகான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். அப்படித்தான் உனக்கும் கடினமான பாதைகளை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். இனி வரக்கூடிய நல்ல விஷயங்களையும் நீ சந்திக்க தொடங்கு. என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையானது உனக்குரிய வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும். அதுதான் இந்த வராகியின் எண்ணமும் கூட. மாற்றங்களை நினைத்து பயப்படாதே. நீ ஒன்றை இழந்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்றை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். அதனால் யார் உன்னை விட்டு சென்றாலும் சரி, அவர்களை இழுத்து பிடித்து நிற்க வைக்க ஒரு பொழுதும் யோசிக்காதே. அது உன்னுடைய வேலையும் கிடையாது. உனக்கானவர்கள் எப்பொழுதும் உன்னை விட்டு செல்ல மாட்டார்கள். உனக்கானவர்கள் எப்பொழுதும் உன்னை விட்டு விலகி நிற்க நினைக்க மாட்டார்கள். எது உனக்கானது இல்லையோ யார் உனக்கானவர்கள் இல்லையோ அவர்கள் மட்டும்தான் உன்னை விட்டு விலகிச் செல்ல துடிப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் எல்லா நன்மைகளும் என்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். உனது பிரச்சனைகளை மற்றொரு முறை நன்றாக உற்று நோக்கி பார். என் பிள்ளையே, ஏன் தெரியுமா? நீ ஆழமாக அதனை பார்க்க பார்க்க அந்த பிரச்சனை ஒன்றும் இல்லாததாக உனக்கு மிகவும் சிறியதாக தோன்றும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, தனிமை வேதனை என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. சாதனைகளை அதுதான் செய்வதற்கான சிந்தனைகளை உனக்குள் கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை சுற்றி நடப்பவற்றை உனக்கு புரிய வைக்கும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை ஒரு முறை அமைதியாக கவனிக்க நீ தொடங்கினாலே நீ எடுக்கும் முடிவுகள் அத்தனையுமே தெளிவாக இருக்கும். என் பிள்ளையே, சில விஷயங்களில் இறங்கி போவது உண்மையாகவே வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எந்த இடத்தில் இறங்கி போக வேண்டும், எந்த இடத்தில் எப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு அந்த இடத்தில் நீ அப்படி நடந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதி உனக்கே உனக்கானதாக எப்பொழுதும் கிடைப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இனி என்ன நடக்கும் இந்த வாழ்க்கையில் என்று சொல்லி என் பிள்ளை நீ வேதனைப்படுவதை விட உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய உண்மைகளை என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, காலமறிந்து மௌனமாக இருப்பது கடினமானது. ஆனால் வாழ்க்கையில் அறிய வேண்டிய பாடங்களுள் அதுவும் ஒன்று என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். மௌனம் எந்த இடத்தில் தேவையோ அந்த இடத்தில் நீ மௌனமாக இருந்து பார். நிச்சயமாக சில உண்மைகள் உனக்கே புரிய வரும். உனக்குள் ஏற்பட்டிருக்கின்ற பல குழப்பங்களுக்கு உனக்கே நல்ல பதில் கிடைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை என்கின்ற வரைபடத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பது ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. வாழ்கின்ற நாள் வரை விரும்பி வாழ பழகு. இந்த வாழ்க்கை உனக்கு இன்பமாக மாறும். என் குழந்தையே, சில சமயம் மீள முடியாத தனிமைக்கு தள்ளப்படுவதாக யோசிக்கிறாய். உன்னுடைய பேச்சுக்கு பிறரிடமிருந்து மதிப்பு எப்பொழுது குறைகின்றதோ அப்பொழுது இது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் வந்து விடுகின்றது. நம்மால் இனிமேல் மீண்டு விடவே முடியாதோ, இவர்கள் எல்லாம் நம்மை இத்தனை குறைவாக மதிப்பிடுகிறார்களே என்ற எண்ணம் உனக்குள் தோன்றும் பொழுதுதான் என் பிள்ளையே சட்டென்று உன்னுடைய மனது வெளியே வர வேண்டும்.
சட்டென்று உன்னுடைய மனது உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். இந்த வாழ்க்கையை அடிக்கடி என் பிள்ளை நீ திரும்பி பார்க்க வேண்டும். நீ அடைந்த வழிகளும் அதனை கடந்து வந்த வழிகளும் உனக்கு நிச்சயமாக நம்பிக்கையை ஊட்டும். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் நாம் யோசித்து கொண்டு நமக்கான நேரத்தை நாம் தொலைக்க வேண்டும் என்பது கிடையாது. நீ யோசிக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கைக்கு எந்த அளவில் உனக்கு உதவிகளை செய்யும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் எந்த அளவிற்கு உனக்கான வெற்றியை அது கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் எப்போதுமே அழகானதுதான். பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. அதனால் நடிப்பை அன்பாக வெளிப்படுத்தக்கூடாது. எப்பொழுதுமே இதுபோல இருந்து விடுவதே அதற்கு மேலானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனது எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. ஏற்கனவே நடந்து முடிந்ததை நினைத்து வருத்தப்படாதே. எல்லையற்ற எதிர்காலம் உன் முன்னால் விரிந்து கிடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்றும் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, எதற்குமே தயாராக இரு. மாற்றங்கள் நடக்கும் பொழுது உனக்கான வாய்ப்பும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன்னை யாரென்று நீ நிரூபித்து காட்டுவதற்கான சரியான சந்தர்ப்பத்தை அது உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்கென இந்த வாழ்க்கையில் தனியாக பறக்க இறக்கைகள் முளைத்தால் போதும் என்று யோசிக்கிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அந்த இறக்கைகள் மட்டும் முளைத்தால் போதாது. மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உனக்குள் முளைக்க வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அதிமுக்கியமான உண்மைகளை உனக்கு நான் சொல்கின்றேன். இனியாவது வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மனிதர்கள் எப்பொழுதுமே ஒருவரிடத்தில் இருக்கின்ற நல்ல எண்ணங்களை விரும்புவது கிடையாது. அதற்கு மாறாக நல்ல தோற்றத்தை மட்டும்தான் விரும்புகிறார்கள். நீ யாரை விரும்புகிறாயோ அவர்களே உன்னை அதிகமாக இந்த வாழ்க்கையில் காயப்படுத்துவார்கள். என் குழந்தையே, நீ சந்தோஷத்தில் எப்பொழுதுமே இசையை ரசிப்பாய் அல்லவா? ஏதாவது ஒரு பாடலை கேட்டுக்கொண்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். ஆனால் சோகமாக இருக்கும் பொழுது பார், அந்த பாடலில் என்னென்ன வரிகள் உன் மனதை காயப்படுத்துகிறது என்பதனை யோசித்து கொண்டு அதை கேட்டு கேட்டு நீ கண்ணீரை இன்னமும் அதிகமாக வரவழைத்து கொண்டிருப்பாய்.
மக்கள் எப்பொழுதுமே பணத்தை தன் வாழ்க்கையில் முக்கியம் என நினைக்கும் பொழுது இந்த மனிதர்களை மதிப்பது கிடையாது. அதற்கு கொடுக்கின்ற மதிப்பு இந்த மனிதர்களுக்கு கிடைப்பதில்லை. இந்த உலகத்தில் யாரும் உண்மையானவர்கள் அல்ல, உன்னை பெற்றவர்களை தவிர என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உண்மை உனக்கு தெரிந்திருக்கிறது என்றால் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுமே உன்னை பெரிதளவில் பாதிக்காது. எந்த ஒரு துன்பங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ச சந்தேகத்தை கொடுத்து விடாது என்பதனை புரிந்து கொள். எண்ணமும் செயலும் ஒன்றிணைந்தால் உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். மனதில் காயமின்றி வாழ நினைக்கின்ற யாவரும் மற்றவர்களின் மனதை காயப்படுத்தாமல் வாழ்ந்து பார்க்க வேண்டும். நம்மை போலத்தானே மற்றவர்களுக்கும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் இருந்துவிட்டால் யாருக்கும் யாரையும் காயப்படுத்துகின்ற மனது வராது. ஒவ்வொருவர் வாழ்க்கையையும் செம்மைப்படுத்த வேண்டும். எல்லாம் உனக்கு மட்டும்தான் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்று நீ நினைப்பது தவறல்லவா? உன்னை சுற்றி இருப்பவர்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்களும் உனக்காக எந்த விஷயத்தை செய்கிறார்கள் என்பதில் நீ சரியான புரிதலோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் நிச்சயமாக உனக்கான சரியான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எத்தனையோ துன்பங்களையும் வேதனைகளையும் சந்தித்துவிட்ட நம்முடைய மனதிற்கு இனிமேல் வரக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றும் அத்தனை பெரிதாக இருக்கப் போவது கிடையாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று உனக்கு வெளிக்காட்டி கொண்டிருக்கின்ற நேரத்தில் எந்த இடத்திலும் மனமுடைந்து போய் விடாதே. எந்த நேரத்திலும் உன்னுடைய வெற்றியை நீ பெறாமல் சென்று விடாதே. நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல வாய்ப்புகள் உனக்கு கிடைக்கும் பொழுது இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு அதற்கான சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்க நீ தயாராக இருந்துவிட்டால் போதும். எல்லையற்ற அன்பும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் என்றும் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கும். இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த நிறைவான விஷயங்களும் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கையில் உனக்காக நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் எல்லாமும் உன்னை வழிநடத்த வேண்டும். எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல பதிலை கொடுக்க வேண்டும். இனி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா வெற்றியும் அடங்கி இருக்கின்றது. இதனை உணர்ந்து கொண்டு எந்த இடத்திலும் என் பிள்ளை சோர்ந்து நிற்காமல் நீ முன்னேறி கொண்டே இரு. நீ எதிர்பார்க்கின்ற இந்த வாழ்க்கை என்றும் உன்னை அழகாக மாற்றும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். வெற்றி விடியலில் என்றும் என்றென்றும் உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி ஏதாவது ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லிவிட மாட்டோமா? அதிலிருந்து என் பிள்ளை தேவையில்லாத எண்ணங்களிலிருந்து வெளிவந்து விட மாட்டாயா என்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் எதுவாக இருந்தாலுமே எல்லோருக்குள்ளும் உணர்வுகள் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக என்றும் எப்பொழுதும் எல்லோருடைய அன்பையும் சரி, மற்றவர்களின் நம்பிக்கையையும் சரி நீ நிறைவாக பெற்று விடுவாய் என்பதுதான் உண்மை. இந்த நேரம் நான் சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் உன் மனதில் பதியும் என்றால் இன்ற நாளில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எந்த ஒரு தவறையும் செய்துவிட மாட்டாய். உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகள் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதனை தெரிந்து கொண்டு நிச்சயமான மனமகிழ்ச்சியை நீ பெற்று விடுவாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, வராகி கொடுக்கின்ற வாழ்க்கையை நினைத்து வருத்தப்படாதே. இந்த தாயானவள் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உனக்கு தேடி தேடி வந்து தருகின்ற ஒவ்வொரு உண்மைகளை போன்றது என்பதனை புரிந்து கொள். நான் நினைத்ததை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்கின்றேன். எந்த நேரத்திலும் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைந்து விட்டால் போதும். எப்பொழுதுமே உனக்கான நேரம் உன்னை வாழ வைக்கும். உனக்கான வாழ்க்கை எப்பொழுதும் உன்னுடைய சந்தோஷத்தை நிறைவாக உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த காரணத்தை தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.